Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். எலும்புகளை ஆரோக்கியமாக வச்சுருக்கக்கூடிய கால்சியம் நிறைந்த உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெரியவங்களுக்கு ஒரு நாளைக்கு 200 மில்லிகிராம் கால்சியம் அவசியம் தேவைப்படுது அவங்களோட எலும்புகளை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கு. அப்படிப்பட்ட கால்சியம் நிறைந்த உணவுகள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒன், பச்சை இலை காய்கறிகள். பச்சை இலை காய்கறிகளில் மெக்னீசியம் சத்து அதிகமாக இருக்குது. இது எலும்புகளோட ஒருமைப்பாட்டை பராமரிக்க உதவுது. எலும்போட வளர்சிதை மாற்றத்துக்கு தேவையான விட்டமின் கேயும் இந்த பச்சை இலை காய்கறிகள் இருக்குது. பச்சை இலை காய்கறிகளை உங்களோட உணவில் சேர்த்துட்டு வர்றப்ப எலும்பை ஆரோக்கியமாக பராமரிச்சுக்கலாம். செகண்ட் ஒன், மீன்கள். விட்டமின் டியோட முக்கிய ஆதாரமாக சூரிய ஒளி இருக்குது. இருந்தாலும் சால்மன் மாதிரியான கொழுப்பு நிறைந்த மீன்களை சாப்பிட்றது விட்டமின் டியை பெறுறதுக்கான இன்னொரு ஒரு சிறந்த வழி அப்படின்னு கூட சொல்லலாம். டுனா அப்படிங்கிற மீன் ஆரோக்கியமான விட்டமின் டி சத்து நிறைந்த கொழுப்பு மீன் தான். இதில் பொட்டாசியம், மெக்னீசியம், ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட எலும்புகளுக்கு நன்மை தரக்கூடிய நிறைய ஊட்டச்சத்துக்களும் இந்த ரெண்டு வகை மீன்கள்லையும் இருக்குது. தேர்ட் ஒன், பாதாம். பாதாம் அப்படிங்கிறது கால்சியம் சத்து நிறைந்த ஒரு பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வெண்ணெயில் இருக்கும்ல, அந்த அளவுக்கு கால்சியம் சத்துக்கள் நிறைஞ்சது. போனஸாக வெண்ணெயில் கொலஸ்ட்ரால் இருக்கும், ஆனால் பாதாமில் கொலஸ்ட்ரால் இருக்காது. வேர்க்கடலையிலையும் வெண்ணெயை விட கொழுப்பு குறைவு தான், ஆனால் புரதச்சத்து அதிகமாக இருக்கும். இந்த பாதாமும் வேர்க்கடலையும் சாப்பிட்றதுனால நம்மளோட எலும்புகளை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். Fourth one, cheese. Cheese பாலிலிருந்து தயாரிக்கப்படுது. பாலில் கால்சியம் அதிகமாக இருக்குது, அதனால சீஸ்லேயும் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. நீங்கள் எலும்புகளோட ஆரோக்கியத்தை பராமரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீஸ் உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். ஃபிஃப்த்து ஒன், முட்டை. முட்டையில் நல்ல அளவு விட்டமின் டி இருக்குது. இது எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Sixth one, broccoli. Broccoli அப்படிங்கிறது எலும்புகளுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, நார்ச்சத்துலாம் புற்றுநோயை எதிர்த்து போராடுற பண்புகளை கொண்ட ஊட்டச்சத்துக்களோட சிறந்த மூலமாக இருக்குது. செவன்த் ஒன், பீன்ஸ் மற்றும் பருப்பு வகைகள். பீன்ஸ்லையும் பருப்பு வகைகள்லையும் நார்ச்சத்து, புரதச்சத்து இது மாதிரியான ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பீன்ஸு, சோயா பீன்ஸு, பச்சை பீன்ஸு, சிவப்பு திணை, பட்டாணி இது மாதிரியான பருப்புகளில் கால்சியம் சத்துக்களும் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளை பாதுகாக்க இந்த பருப்பு வகைகளும் பீன்ஸ் வகைகளும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோவில் எலும்புகளை ஆரோக்கியமாக வச்சிருக்க தேவையான கால்சியம் சத்தை அள்ளி தரக்கூடிய 7 உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.